எல்லாத்துலேயுமே வாரிசு அரசியல், வாரிசு அரசியல்னா எதுவும் இது பண்ண முடியாது.
அவருடைய உடல் இஷ்யூ அதெல்லாம் பார்க்கும்போது அது கொடுக்குறது நல்லது தானே.
நல்லது தான், கொடுக்கலாம். நல்லா தானே இருக்குது அவங்க ஆட்சி, நல்லா தான் போயிட்டுருக்கு அவங்க ஆட்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அவருக்கு கொடுக்கறதுனால எங்களுக்கு ஒன்றும் தப்பு தோணல. அவர் வருகை தந்துறது தான் எங்களுக்கு இயற்கையாக இருக்கும்.
சந்தோஷம். அவர் வாலிபனா இருக்கிறாரு. அதேமாரி வாலிபனுங்களை அனுசரித்து போய் நல்லபடியாக செய்ய, இந்த போதைங்களை இல்லாத அளவில் பார்த்துக்கணும்.
இனிமேல் நல்லா இருக்கும். அவங்க தாத்தா போல அவன் வருவான்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி தராதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இது ஆல்ரெடி எல்லாருமே எதிர்பார்த்தது தானே. எதிர்பார்க்காதது ஒன்று நடந்தால் நீங்கள் புதுசாக எதனா நடக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இதெல்லாம் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் பேசினது தான். கொஞ்சம் இந்த ஆட்சி இது பண்ணுறது, நிர்வாக சீர் இது பண்ணுறது. இதோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த அறிவாலயத்தில் அவர் ஆலோசனை தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒருவேளை இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்துக்குள்ளே கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய உடல் இஷ்யூ அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அது கொடுக்கறது நல்லது தானே. அது அடுத்த இதுக்கு
இது வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்றாங்க, அது வாரிசுக்கு தான் தராங்க அப்படின்றாங்க.
வேற என்ன பண்ண முடியும்? எல்லாமே வாரிசு அரசியல் தான். எல்லா இடத்துலையுமே வாரிசு அரசியல் இருக்க தான் செய்யுது.
இல்ல, அந்த கட்சியில மூத்த தலைவர் இப்ப அவர் துரைமுருகன் ஆர்எஸ்ஆ இருக்கும் போதெல்லாம் துணை முதல்வர்.
துரைமுருகன் அவருக்கு 88 வயசாயிருச்சு. இதுக்கு மேலே அவர் எங்கன்னா டூர் போக முடியுமா? இல்லை மக்களை சந்திக்க முடியுமா? இல்லை ஆர்எஸ் பாரதிக்கு அவர் மக்களை சந்திப்பாங்க, எல்லாரும் சந்திக்காதவங்களாம் கிடையாது. அந்த உடல் இஷ்யூ இருக்குல்ல, எல்லாருக்குமே இருக்கு. இதுக்கு மேலே ஒரு அவரை போட்டாதான் இன்னும் கீழே இருக்கிற இப்போ எங்கள் மற்ற ஆளுங்க அவங்களும் இளைஞர்கள் எல்லாமே வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்ல வரேன்.
இல்ல, அதே இன்னொரு ஒரு தரப்பினர் வந்து கனிமொழி இவங்களுக்கெல்லாம் கொடுக்காம ஏன் அவங்க பெத்த பையனுக்கே கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு
அப்போ கனிமொழிக்கு கொடுத்தா அது வாரிசு அரசியல் கிடையாதா? கரெக்டு தானே? கனிமொழிக்கு கொடுத்தா அது வாரிசு அரசியல் கிடையாதா? உதயநிதி அவருக்கு மட்டும் கொடுத்தாதான் வாரிசு அரசியலா? அப்போ கனிமொழி அவங்களுக்கு கொடுத்தாலும் வாரிசு அரசியல் கிடையாதா? இது
இல்ல, மூத்தவர்கள் இருக்கிறாங்க, மூத்தவர்கள்லாம் விட்டுட்டு ஒரு புதுசா.
மூத்த அரசியல்வாதி இருக்காங்கல்ல.
அவங்க கிட்ட பேசி தானேங்க. அவங்க வந்து கட்சி சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது. அவங்க கிட்ட பேசாமலாம் ஒருத்தரும் முடிவு எடுக்க மாட்டாங்க. அவங்களோட விருப்பம் தான். அவங்க விருப்பத்தை தெரிவிச்சாங்கன்னா அதுக்கு உண்டான இது வரப்போகுது. நீங்களாம் அது சும்மா இருப்பீங்களா? எல்லாரும் எடுத்து போட்டிருக்க மாட்டீங்களா? அதான்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதல்வர் பதவி தரதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
நல்லது தான், கொடுக்கலாம். நல்லா தானே இருக்குது அவங்க ஆட்சி, நல்லா தான் போயிட்டுருக்கு அவங்க ஆட்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அம்மா ஆட்சியில் இருந்த சுதந்திரம் இப்போவும் எங்களுக்கு இருக்குது. பெண்களுக்கு எல்லா சுதந்திரத்தோடு தான் நாங்கள் இருக்கோம்.
இப்ப ஆனா வந்து இது குடும்ப அரசியல், குடும்பத்துக்குள்ளே வந்து துணை முதல்வர் பதவி இந்த மாதிரியான பதவியெல்லாம் கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க, அது எப்படி இருக்கு?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு அந்த ஆட்சி ஆடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. காலங்காலமாக அவங்க ஆட்சி ஆண்டுக்கிட்டு வராங்க. இன்னமும் நல்லாவே ஆட்சியை கொண்டு போவாங்க.
இப்ப சமீப காலமா தமிழ்நாட்டுல இப்ப சட்ட ஒழுங்கு சரியில்லை, அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அது எல்லா ஆட்சி இருக்கும்போதும் அந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு கரெக்டான தீர்ப்பை கொடுத்தாங்கன்னா கரெக்டாக போயிட்டே இருக்கும்.
இப்ப காவல்துறையினரோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
எப்பயும் போல தான் இருக்காங்க, எந்த மாற்றமும் தெரியலையே. எப்பவுமே ஒரு பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி தான் வந்து நிற்பாங்க காவல்துறை, எதுவும் பிரச்சனை கிடையாது.
இப்ப சமீப
அது அவங்க பரம்பரை பரம்பரை அதில் இருக்காங்க, அதனால் பிள்ளைக்கு கொடுக்குறாங்க. அது தப்பே இல்லையே.
ஆனா இது வந்து வாரிசு அரசியல் பண்றாங்க, அவங்க வாரிசுகளே கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் தப்பு இல்லை. அது பரம்பரை இதுவும் இல்லை, கொடுத்து தானே ஆகணும்.
இப்போ கடந்த காலத்துல அவருடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு உதயநிதி?
நல்லா இருக்கும், இனிமேல் நல்லா இருக்கும். அவங்க தாத்தா போல் அவன் வருவான்.
இப்போ அவங்க அப்பாவுக்கும் வந்து இளைஞரணி பொறுப்புல இருந்தது, அவர் வந்து முதல்வராக இருந்தாரு. அடுத்தவருக்கு முதல்வராக வர்றதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி?
வரலாம், பிள்ளைக்கு தரலாம், அவரும் வருவார். அவர் இருக்கிற வரைக்கும் அவர் வருவார். அவரால் முடியலன்னா பிள்ளைக்கு தருவார். அதில் தப்பே இல்லையா.
ஆனால் திமுக ஆட்சியில இப்போ சமீப காலமாகவே வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, கரெக்டாக பண்ணின்னு வராங்க. அது வந்து இந்த இன்னொரு கட்சிக்காரன் உசுப்பேற்ற மாட்டானா, இவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க எதுவும் பண்ணலன்னு. அதுதான் இவங்க பண்ணுறாங்க. பெண்களுக்கு எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. எனக்கு கூட விதவை காசு 1200 ரூபா வருது. அதனால் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இப்போ வந்து இங்க என்கவுண்டர்லாம் நடக்குது, அதெல்லாம் வந்து ஒரு நாடகம் மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாங்க.
அது அவங்களே நான் பேசுறது அப்படி. இவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்கப்பா. பெண்களுக்கெல்லாம் இப்போல்லாம் பயம் இல்லாத ரோட்டில் போகிறாங்க. எப்போ ஜெயலலிதா அம்மா இருக்கிறது வச்சு எப்படி பண்ணாங்க அது போல் பண்ணுறாரு. இதை வந்து தப்பே சொல்ல முடியாது.
இப்போ இங்க காவல்துறையோட நடவடிக்கை உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குப்பா. நம்ம எதனா சொன்னால் உடனே பண்ணுறாங்க. அதெல்லாம் தப்பே இல்லை.
துணை முதல்வர் பதவி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தரப்போறதா ஒரு செய்தி வருது, எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு கொடுக்கறதுனால எங்களுக்கு ஒன்றும் தப்பு தோணல. அவர் வர்றது எங்களுக்கு எல்லாருக்கும் வருகை தந்துறது தான் எங்களுக்கு இயற்கையாக இருக்கும். இருந்தாலும் அவருக்கு வர்றது பெருசு கிடையாது. இங்கே இருக்கிற வாலிபர் பசங்க எல்லாம் ரொம்ப போதைப் பொருளெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கங்கே கொலை குத்து, அங்கங்கே போதைப் பொருள் அதிகமாக இருக்குது, குழந்தைங்க கற்பழிப்பு இருக்குது. எதாக இருந்தாலும் ஒரு அனுசரிச்சு போகிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா இந்த போதை ஒழிப்பெல்லாம் ஒழிக்கணும். ஆனால் அதை ஒழிக்கிறேன்னு சொல்கிறாங்களே கோசம் இது எதுக்குமே எங்கேயுமே ஒரு இயற்கை கொல்லை எங்களுக்கு பிடிக்கல. ஆனால் அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்க இருக்க ஓவராக தான் ஆகுது கோசம். கட்ட பஞ்சாயத்தார், இந்த போதை ஒழிப்பு, பொண்ணுங்கள் கற்பழிப்பு, ரோட்டில் வீதியில் ஒரு பெண்களும் போக முடியல, வர முடியல.
குழந்தைங்கள வெளில விடவே பயமா இருக்குது.
நைட்டில் அதுக்கு முன்னெல்லாம் நாங்கள் நைட்டில் நாங்கள் இருந்தோம்னா போயிட்டு வர்றது தைரியமாக வீட்டுக்கு வருவோம். அதே அவங்க தாத்தா இருந்த காலத்துலேயே நாங்களாம் போய் வந்திருக்கிறோம். நாங்களாம் இப்போ சின்ன வயசு தான். நாங்கள் ரோடு வீதியெல்லாம் நைட்டு பீச்சுக்கெல்லாம் போயிட்டுலாம் வந்திருக்கோம். அப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு தப்பான முறையெல்லாம் இல்லை. ஆனால் இப்போத்துக்கு நாங்கள் ரோட்டில் வயசானவங்க கூட ரோட்டில் போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஒரு வீதின்னு ஒரு வண்டி தாண்ட கூட எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அவர் வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அவருக்கு வர வேணான்னு நாங்கள் சொல்லல. அவரை நாங்கள் நேராக நாங்கள் வந்து ஐசோஸ் ஐயத்தீபத்தில் கூட நாங்கள் அடிக்கடிக்கு பார்த்துருக்குறோம். இந்த மழை நிவாரில் கூட வந்து கொடுத்துருக்காரு. நாங்கள் அவருக்கு கை கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் அவர் வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் வந்தால் இந்த பெண்கள் கற்பழிப்பு, போதைப் பொருள், இந்த அந்த கிராமத்தில் காசுற சாராயம் இதெல்லாம் இல்லாமல் ஒழிக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள் இதை இப்போ வந்து நாங்கள் இந்த மீனை கட் பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இந்த மீன் வியாபாரம் பண்ணிட்டு எங்களுக்கு தகவல் கிடையாது. இந்த மாதிரி பிள்ளைங்க புருஷனெல்லாம் இந்த மாதிரி அங்கங்கே போய் குடிச்சிட்டு அவங்க சம்பாதிக்கிற அவங்க சாப்பிட்டுறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வயிற்றை இப்போ என் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு, சாப்பாடு, படிப்பு செலவுக்கு எல்லாம் பார்க்கணுன்னா நாங்கள் இதை சம்பாரிச்சு போய் தான் நாங்கள் பார்த்தாகணும்.
கேட்டா
எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கஷ்ட சூழ்நிலை தான். அவர் வர்றதுனால நல்லது தான். இருந்தாலும் நாங்கள் கண்ணீர் விட்டு கேட்டிருக்கோம். அவர் வந்தாருன்னா இதெல்லாம் ஒழிக்கணும்.
ஓகே.
அவ்வளோதான் எங்களுக்கு சந்தோஷம்.
இப்ப சமீப காலமா திமுக அரசு வந்து இப்ப நடவடிக்கை நிறைய எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்றாங்க.
எடுக்கிறாங்க, ஆனால் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் அது நடத்துகிறாங்கன்ற ஒரு கேள்வி இல்லையே. எங்கே பார்த்தாலும் காவல்துறை கூட, நான் காவல்துறை பற்றி தப்பு சொல்லவில்லை. அவங்களும் நல்லா ஒரு அங்கங்கே மக்களுங்களுக்கோசம் பாதுகாப்பாக இருக்காங்க, எல்லாம் செய்கிறாங்க. அவங்க ஒரு வீட்டில் மனைவி மக்கள்லாம் விட்டு வந்து தான் வெயில் வானம் தெரியாமல் இல்லைலாம் அந்த காவல்துறையும் தான் இருந்து கண்காணிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த போதை ஒழிப்பு இது ஒழிச்சாதானே, இதை ஒழிச்சாதானே அவங்களும் ஒரு பாதுகாப்பாக எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க காவல்துறையும் ஒத்துழைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மனைவி மக்களும் விட்டுட்டு வந்து வெயில் காலம் தெரியாமல், மழை வெயில் தெரியாமல் அங்கங்கே வந்து ரோடு கண்டடம் அவங்க நிற்கிறது பார்த்தா எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. காவல்துறைக்கு ரொம்ப நன்றி நாங்கள் சொல்கிறோம். இருந்தாலும் அவங்களுக்கும் இவங்க நம்ம உதயஸ்டாலின் ஐயா வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் காவல்துறைக்கும் கொஞ்சம் ஒத்துழைக்க வேணும். எது இருந்தாலும் அவங்க பார்த்து ஒரு நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப சந்தோஷம், நல்லது தான்.
இப்ப வந்து இந்த என்கவுண்டர் எல்லாம் நடக்குது இல்ல, அந்த என்கவுண்டர் எல்லாம் வந்து நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நம்ம பார்த்தெல்லாம் சொல்ல முடியாதுப்பா. நாங்கள் படிப்பறிவு இல்லாத இருக்கோம். இருந்தாலும் நாங்கள் எதோ நாங்கள் வியாபாரத்தை பார்க்கணும், எங்கள் தொழில் தான் நாங்கள் பார்க்குறோமோசம் அது எங்கே நடக்குது ஏது நடக்குதுன்னு நம்மளுக்கு அது நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை. எதோ நீங்கள் கேட்டீங்களா, அவர் வர்றதுனால எங்களுக்கு நாங்களும் எம்ஜிஆர் துறையிலேருந்து நாங்களும் தான் இருக்கோம். எம்ஜிஆர் ஆட்சியாளருக்குள்ள கூட சரி, அவர் இருந்திருக்கக்குள்ள கூட நாங்கள் இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டது கிடையாது. அவங்க இருக்கக்குள்ள, அவங்க உதயஸ்டாலினி தாத்தா இருக்கக்குள்ள கூட இந்த மாதிரி ஒரு தப்பான நிகழ்ச்சி, இந்த போதைப் பொருள், இந்த காசன சாராயம், பெண்கள் கற்பழிப்பு, ஒரு குழந்தை போல குழந்தைய ஒரு எதிரோட எதிரோட பிரச்சனைன்னா அந்த குழந்தைய கொண்டு கொண்டு வாஷிங் மிஷினில் சொருவுறது, இதெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கு கொடுமையாக இருக்குது சார். அதாவது போறாம தான் அதிகமாக உற்பத்தி ஆகுதக்கோசம். ஆனால் அது ஒரு நல்ல ஒரு வழிமுறைக்கு கொண்டு வரணும், அதெல்லாம் பண்ணணும். வர்றது பெருதெல்லாம் அவர் வரணும். வந்தாலும் இதை செய்தாருன்னா ரொம்ப நன்றி. நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறோம் அவர்கிட்ட. உதயஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப வணக்கம்.
சந்தோஷம். அவர் வாலிபனா இருக்கிறாரு. அதேமாரி வாலிபனுங்களை அனுசரித்து போய் நல்லபடியாக செய்ய, இந்த போதைங்களை இல்லாத அளவில் பார்த்துக்கணும். குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுது. இந்த போதையை அடிச்சுட்டு இந்த 9 வயசு குழந்தை வெளியே வர முடியல, 10 வயசு குழந்தை வெளியே வர முடியல. பொம்பளை பிள்ளைங்களை இட்டுக்குன்னு பயமாக இருக்குது. நாங்கள் 1 மணிக்கு மீன் வாங்கின்னு போனால் கூட காசு போய் எடுத்துன்னு போனால் கூட பயமாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க போதை அடிச்சிட்டு அவனுங்களுக்கு தெரிய மாட்டுது என்ன பண்ணுறோம் ஏது பண்ணோம். நம்ம போய் சொல்லக்கூடாது, அந்த நினைவு மறந்துடுறானுங்கோ. நம்ம நைட்டில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. ஏரியா விட்டு வெளியில் போய் வண்டி ஏறுறதுக்கு, ரோட்டில் வண்டி ஏறுறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. என் பிள்ளைங்க பாதுகாப்பாக இட்டுன்னு வந்து ஆட்டோவில் ஏற்றுறானுங்கோ. ஆட்டோவில் ஏற்றி போயிட்டு காசி மூடி இறங்கிட்ட பிறகு, அம்மா நீ போயிட்டியாம்மான்னாங்க. அப்பா நான் போய் இறங்கிட்டேன்பா, நீ பத்திரமா இருக்கிறியாம்மா, நான் பத்திரமா. அந்த மாரி பயந்து பயந்து வாழ்க்கை பண்ணிட்டு நம்ம ஒரு பொழைச்சிக்கின்னு ஒரு மீன் விற்று நம்ம சாப்பிடக்குள்ளவே பயமாக இருக்குது. அதனால் இவர் வந்தாருன்னா இந்தமாரி இந்த தொல்லையெல்லாம் இல்லாத அளவில் பார்த்துக்கணும். எங்களுக்கு வர்றது
பாதுகாப்பு
ஆமாம், ஏன்னா இளைஞருங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா.
சந்தோஷம், நாங்கள் இல்லைன்னு சொல்ல. அவங்க தாத்தா ஆண்டாரு, அவங்க அப்பா ஆள்றாரு, அப்பாவோட பதவி பிள்ளைக்கு கொடுக்குறாரு. சந்தோஷம் எங்களுக்கு, அவ்வளோதான்.
இப்போ பிள்ளைங்களாம் படிச்சுட்டா கூட படிச்சிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வேலை இல்லை. இருந்தாலும் இந்த போதைப் பொருளை ஒன்றில்லாலும் ஒண்டி எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைங்களுக்கு எடுத்துடுறாங்க. ஏன்னா வாலிபமான பிள்ளைங்க எல்லாமே இப்போ போதை பண்ணுற பிள்ளைங்களே நாங்கள் குறை சொல்லலை. ஆனால் அவனுங்க எந்த சூழ்நிலை, யார் அவங்கள வீண்படுத்துகிறாங்களே தெரியாது. அந்த போதைப் பொருள் இல்லைன்னா எல்லா இளைஞரும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்க. ஏன்னா நான் இங்கே ஒரு பிள்ளைங்க போகுது, நல்லா தான் வீட்டிலேருந்து போகுது, அது என்ன ஆகுது ஏதாகுதுன்னு தெரியல. வீடு வரைக்கிறேன்னு தான் நல்ல பிள்ளைன்னு நினைக்கிறாங்க. வெளியே போயிட்டா என் பிள்ளை எங்கே இருக்கான் ஏது இருக்கான்ற ஒரு பயத்தில் எல்லாமே இது ஒரு பயத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ஆண்டு ஃபுல்லாக, இந்த ஆண்டுன்னு இல்லை, இப்போ இந்த போதைப் பொருளை என்னைக்கு வெளியில் விட ஆரம்பித்தாங்களோ அன்னத்துலேருந்து இந்த பயம்தான் எல்லா வரைக்கும். அதெல்லாம் இல்லாமல் அறவே ஒழிச்சிட்டாங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இந்த காவல்துறைக்கும் சொல்கிறேன் நான், அவங்களும் எவ்வளோ போராட்டம் பண்ணி மக்களை வாலிபரை பிடிச்சி நல்லா கொஞ்சம் திருத்தியும் பண்ணுறாங்க, நல்லா அன்பாகவும் சொல்லி பார்க்குறாங்க. இருந்தாலும் போதைப் பொருள் வர வரைக்கும் காவல்துறையினால ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து எங்கே இருந்து வருது, அது எந்த இடத்துல இருந்து வருது நல்லா தெரியும்ல. இப்போ வந்து ஊரெல்லாம் பரவுறது, அது ஃபஸ்ட்டு எங்கேருந்து வருது அங்கேயே தடுக்கணும். அதை அங்கே தடுத்தாதான் இந்த ஊர் உள்ள வர்றது கஷ்டம் இல்லாம வாலிப பசங்க நல்லா இருப்பாங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப வேண்டுகோளாக இருக்கும்.
போதைப் பொருளை வந்து கட்டுப்படுத்தணும், பாதுகாப்பை அதிகப்படுத்தணும்.
ஆமாம் ஆமாம், பாதுகாப்பு அதிகப்படுத்தணும். ஏன்னா காவல்துறையினால அவங்களால பிள்ளைங்க இப்போ பாதி பேர் திருந்திருக்காங்க, அதுலேருந்து எல்லாம் திருத்தி அனுப்புறதும் இருக்காங்க. அவங்களுக்கும் நாங்கள் ரொம்ப வணங்குறோம். ஏன்னா அவங்களும் ஒரு இப்போ பிடிச்சிருக்கு, திருப்தியாக இருக்குது.
இப்போ காவல்துறையோட செயல்பாடுகள் வந்து உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
இருந்தாலும் ஒரு ஒரு இடத்துல அவங்க வெயிலில் இந்த ஆணும் இந்த மகளிர் காவல்துறையும் சரி ஜென்ஸுங்களும் சரி, பாவம் ஒரு ஒரு இடத்துல நாங்கள் தான் உழைக்கிறோம், நாங்களும் தான் கஷ்டப்படுறோம். ஆனால் அவங்க அந்த வெயிலில் நிற்கிறது கொல்றது அவங்களாம் பார்த்தா எங்களுக்கே பரிதாபம். அந்த சண்டை கிண்டை நடந்தா பாவம் அவங்களையும் அடித்து அனுப்புகிறாங்க அந்த போதைக்காரங்களே. அந்த காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, அவங்களே அடிச்சு அனுப்பிச்சா அப்போ அவங்க யார் நம்மளுக்கு பாதுகாப்பு பண்ண முடியும் சொல்லுங்க? அவங்களும் எங்களுக்கு பாதுகாப்பு அவங்க தான் இருக்காங்க. அவங்கள நம்பி இப்போ காவல்துறை நம்பி தான் நாங்கள் வெளியே போக முடியும்.
காவல்துறைக்கே பாதுகாப்பு தேவை,
அவங்களே பாதுகாப்பு இல்லாமல் அவங்களையும் அடித்து கொடுமை பண்ணுறது, அவங்கள கழுத்துக்கு அடிக்கிறது, அந்த இடத்த கும்பல்லையே போட்டு அவங்க காவல்துறை போய் பாதுகாப்பு பண்ணுற இடத்துல அவங்களையும் அடித்து துரத்துறது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஐயா. இருந்தாலும் இந்த போதைப் பொருள்னால தான் மக்கள் கெட்டு போகிற காரணமே கொஞ்சம் அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்.
கட்டுப்படுத்தணும். சரி.
அவர் வந்து அது இல்லாமல் பண்ணாங்கன்னா ரொம்ப நன்றி. அடுத்த அடுத்த ஆட்சிக்கு வரணும்னா அதை இவர் இறங்கி அதை செய்யணும், அவ்வளோதான்.
வரவேற்கிறது தான்.
எதனாலன்னா அவர் வந்து எடுத்த உடனே துணை முதல்வராக கேட்கல, அவர் களத்துக்கு வந்திருக்காரு. இளைஞர் அணியில் அவர் வந்து மாநில தலைவராக கொடுத்துருக்காங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், அடுத்தது ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்க. அவரோட களம் கரெக்டாக அவர் வந்து களத்தில் கரெக்டாக அவர் போயிட்டு இருக்கிறதுனால அவர் துணை முதல்வர் கொடுக்கறது வரவேற்கிறது.
ஆனா வந்து ஒரு சின்னவரா இருக்கிறாரு, மூத்த தலைவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கும் பொழுதும் இவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி தராங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது.
இல்லை சின்னவராக இல்லை, இந்த எப்படி சொல்கிறது, அது அவங்க கட்சியோட முடிவு, அது தலைமை, அவங்க தலைமையோட முடிவு.
அவங்க கட்சியோட தலைமை முடிவு.
ஆனால் எங்களோட இது எப்படின்னா அவர் கரெக்டாக இருக்கார், கரெக்டாக எல்லாத்துக்குமே கரெக்டாக இது பண்ணுறாரு, மக்கள் இது பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லது நல்லது, வரவேற்கு.
வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்றது
அப்படி பண்ண முடியாது இல்லை, எல்லாத்துலேயுமே வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னா எதுவும் இது பண்ண முடியாது. எல்லா அமைச்சருக்கும் இப்போ திமுக அமைச்சருக்காருன்னா அவங்க பையனுக்கு வந்து எம்எல்ஏ கொடுக்குறாங்க, அது அமைச்சராகிறாரு. அப்போ அது வாரிசு அரசியல் அவங்க சொல்ல மாட்டாங்களா?
வேற கட்சியில போக முடியாதுல்ல.
அது வந்து அவங்களோட கட்சியோட நிலைப்பாடு. அதனால முதலமைச்சர் கொடுக்குற, துணை முதலமைச்சர் கொடுக்கறது வர
இப்ப அவரோட செயல்பாடுகள்னு கடந்த காலங்கள்ல எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, செயல்பாடெல்லாம் வந்து நல்லா இருக்கு. முதலமைச்சர் ஏன்னா கொஞ்சம் அவர் வயசு இதுவாக இருக்கிறதுனால இவர் எல்லாத்துக்குமே கரெக்டாக போய் எல்லாமே வேலை செய்யறதுனால அது கரெக்டாக செயல்பாடெல்லாம் கரெக்டாக.
இப்ப கூட்டணி கட்சிகளுடைய நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது இல்லை, இப்ப அவங்களாம் கூட துணை முதல்வர் பதவி நீங்க ஏன் எங்களுக்கு தரல, இப்ப திருமாவளவன் அவர்கள் கூட தரலாம்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சஜஷன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. இப்ப இது எப்படி அந்த கூட்டணிகள்
இல்லை தலைவருக்கு கொடுக்கணும். அது வந்து எப்படின்னா தலைவர் திருமானனுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கலாம், அவர் முதலமைச்சரே ஆகலாம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்தவர், ஒரு அறிவான தலைவர், மக்கள் பிரச்சனையை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து குரல் கொடுக்குற ஒரு மாபெரும் தலைவர் அவர். அவங்களோட கட்சி வந்து அது நிலைப்பாடு எடுத்திருக்கு, அது வந்து நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. சரிங்களா? திருமானன் வந்து அடுத்த முதல்வர் ஆகிறதுக்கு அவருக்கு முழு வாய்ப்பு இருக்கு, நல்ல ஒரு இது இருக்கு.
இப்ப திமுக ஆட்சியில வந்து நிறைய சட்ட ஒழுங்கு சரியில்லை அந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
இல்லை அதெல்லாம் வந்து இதுவாக இருக்கும். எல்லா அரசியல் இது வந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருந்தா இருக்கும். எதுவுமே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக எதுவுமே நடக்காது. சில இது எல்லாமே தவறுகள் நடக்கும். அது இதுக்கப்புறம் அப்படியே அது அவங்க திருத்திக்கணும், கரெக்டாக இது பண்ணிக்கணும், அது நல்லா இது பண்ணிக்கணும், கரெக்டாக இருக்கும்.
இப்ப நடக்கக்கூடிய என்கவுண்டர்லாம் வந்து நாடகம் மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லிட்டு.
என்கவுண்டரு அவர் தப்பு செஞ்சிருக்காரு, அது என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, அது வந்து எனக்கு தெரியல, எனக்கு அதை நான் ஒன்றும் பார்க்கல எதுவுமே. சரிங்களா? என்கவுண்டர் வந்து நாடகம் இல்லை, எது வந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். யாருமே எடுத்தோம் கவுத்துன்னு எதுவுமே முடியும், எல்லாருக்குமே மக்களுக்கு பதில் சொல்லணும், எல்லாருக்குமே கேள்வி கேட்பாங்க. அதனால இது வந்து ஒரு இதுக்கு எதுனா இருக்கும், அதனால அது தெரியல எனக்கு, அது நான் சரியாது.
சமீப காலமாவே வந்து இந்த என்கவுண்டர்லாம் வந்து நாடகம் மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
நாடகம்ன்றது வேற. அப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது எல்லாருமே எதிர்கட்சி எல்லாருமே சொல்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அதை எப்படி நாடகம்னு எப்படி சொல்ல முடியும்? என்கவுண்டர்ன்றது நாடகமாகவே இருக்கட்டும்.
என்கவுண்டர் பண்றவங்களாம், என்கவுண்டர்னால சாகப்படுறவங்களாம் வந்து நல்லவர்களா? ரவுடிங்க தானே அவங்களும். அதனால இதை பத்தி பேசுறதுல எதுவும் இல்லையா?
அது இப்ப சில பேர் வந்து இந்த என்கவுண்டர்ஸே ரொம்ப லேட்டா தான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவ்வளவு குற்றம் செஞ்சிருக்காங்க.
லேட்டானா ஒரு சில நேரத்தில் அவங்கள விட்டு தான் பிடிப்பாங்க. போலீஸையும் நம்ம எந்த குறையும் சொல்லக்கூடாது. சட்டம் ஒழுங்குன்றது எடுத்தோம் கவுத்தோன்றதை பண்ற வேண்டிய விஷயம் கிடையாது. இப்போ இது அவரை சுடும் போது வேற எதனா ஆட்கள் மேல பட்டுருச்சு அப்படின்னா அப்போ நீங்க சொல்லலாம், எப்படி நீங்க அதை பண்ணலாம் கொள்ளலான்ட்டு. அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க சர்வேலன்ஸ் பண்ணி அவங்க தனியாக போகிற இடத்துல அப்படி தான் பண்ண முடியும். அதை எப்படி நாடகமாக பண்ண முடியும்? எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் அவனை சர்வேலன்ஸ் பண்ணி எங்கே போகிறாங்க எங்கே வராங்க எல்லாரையும் பார்த்து தானே என்கவுண்டர் பண்ணுறாங்க. சும்மா ஒன்று என்கவுண்டர் பண்ணிட முடியாது. எடுத்த உடனே ஒரு கூட்டத்தில் வச்சு சுற்ற முடியாது யாரையுமே.
அதுல இப்ப புடிக்க போகும்போது அவங்க தப்பிச்சு போறாங்க, இல்ல நம்ம மேல தாக்க பண்றாங்கன்னா என்கவுண்டரே பண்ணணும்.
எல்லாமே அப்படிதான் பிரதர். இப்போ நம்ம பார்க்கலையா, தப்பிச்சு போறாங்க, திடீர்னு காலையில் மாவு கட்டு பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டாங்கன்றாங்க.
கைது பண்ணின்னு போறவங்கள.
அவ்வளோதான். ஜாமீன் வாங்கக்கூடாது. ஜாமீன் வாங்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? கேஸை ஸ்ட்ராங் பண்ணால் அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அவங்க.